கைகேயி கேட்ட வரம். தசரதனுக்கு இப்போது வயதாகிவிட்டது. தனக்கு பின் இந்த நாட்டை ஆளும் பொறுப்பை தனது மகன்களிடம் ஒப்படைக்க விரும்பினார். அக்கால வழக்கப்படி மூத்த மகனுக்கே அரசாளும் உரிமை கொடுக்கப்படும். ராமன் தசரதனின் அன்புக்கு பாத்திரமானவன். எல்லா வகையிலும் நாட்டை ஆளும் திறமை கொண்டவன், தகுதி பெற்றவன். தசரதன் இது சம்பந்தமாக தனது அமைச்சர்களையும் தனது குல குருவான வசிஷ்டரிடமும் கலந்து ஆலோசித்தார். தனக்கு பின்பு அரியாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிய ராமனுக்கு பட்டம் சூட்டுவது என்ற முடிவை தெரிவித்தார். அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டனர். அதன்படி ராமனுக்கு முடிசூட்டு விழா நடத்துவதற்கு நல்ல நாளும் குறிக்கப்பட்டது. இந்த நல்ல செய்தியை நாடெங்கும் பறையறைந்து தெரிவிக்கச் செய்தார். செய்தியை கேட்ட கோசல நாட்டு மக்கள் குதூகலம் அடைந்தனர். பட்டாபிஷேக நாள் நெருங்கியது. அயோத்தி மக்கள் தமது வீடுகளையும் வீதிகளையும் அலங்கரித்தனர். ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. நகரின் முக்கிய வீதிகளில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் மேடை ஏற்றப்பட்டன. எங்கும் உற்சாகம், எங்கும் மகிழ்ச்சி. மக்கள் பட்டாபிஷேக விழாவில் கலந்து கொள்ளப் போவதை எண்ணி மகிழ்ந்திருந்த வேளையில் அரண்மனையில் ஒரே ஒருத்தி மட்டும் மகிழ்ச்சியின்றி துக்கத்துடன் காணப்பட்டாள். அவள் பெயர் மந்தரை. அவளுக்கு கூனி என்ற பெயரும் உண்டு. மிகுந்த பொறாமை குணம் கொண்டவள். ராமனை கண்டால் அவளுக்கு பிடிக்காது. ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போவதை அறிந்து ஆத்திரப்பட்டாள். ராமன் அரசனாகி விட்டால் அதன் பிறகு அந்த அரண்மனையில் அவள் செல்வாக்கு குறைந்துவிடும். இந்த கூனி யார் தெரியுமா? இவள்தான் கைகேயியின் வளர்ப்பு தாய். சிறு வயது முதலே தசரதன் அரண்மனையில் அதிகாரத்தோடு உலாவி வருபவள். இப்போது தசரதன் அரசனாகவும் கைகேயி அரசியாகவும் இருக்கிறார்கள். இன்னொரு அரசி கௌசல்யாவின் மகன் ராமன் அரசனாகி சீதை அரசியாகிவிட்டால் பின்னர் கைகேயியின் அதிகாரம் குறைந்துவிடும். அதைத் தொடர்ந்து தனது அதிகாரமும் போய்விடும் என்று அஞ்சினாள். எனவே ஏதாவது சூழ்ச்சி செய்து ராமன் அரசனாக முடிசூடாமல் செய்துவிட வேண்டும் என தீர்மானித்தாள். தசரதன் கைகேயி மீது அலாதி பிரியம் கொண்டவர். எனவே கைகேயியை பயன்படுத்தி ராமன் அரியணை ஏறாமல் தடுத்துவிட திட்டம் தீட்டினாள். கைகேயியிடம் விரைந்து சென்றாள். கூனி அவளிடம், ராமனுக்கு பட்டாபிஷேக நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதை முன்னிட்டு நகர மக்கள் மகிழ்ச்சியோடு நகரத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றாள். கைகேயி தன் மகன் பரதனை விட ராமன் மீது அன்பு கொண்டவள். அதனால் அவள், ராமன் மன்னனாவதில் எனக்கு கூடத்தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, இந்தா என்று கூறி ஒரு முத்து மாலையை எடுத்து கூனி கையில் கொடுத்து, ராமன் அரசனாவதை முன்னிட்டு என் அன்பு பரிசாக இதை வைத்துக்கொள் என்றாள். கூனி அதை வாங்கி தரையில் வீசி எறிந்தாள். முத்துக்கள் சிதறி ஓடின. கைகேயி கோபம் கொண்டு அவளை பார்த்தாள். கூனி அவளை நோக்கி, முட்டாள் பெண்ணே, உன்னிடத்தில் அதிக ஆசை உடையவர் போல நடந்து நடித்து உன் கணவர் தசரதர் உன்னை ஏமாற்றிவிட்டார். உன்னை மட்டுமல்ல, உன் மகன் பரதனையும் ஏமாற்றிவிட்டார். அதன் அடையாளம்தான் இப்போது அவர் தனது மகன் ராமனுக்கு முடிசூட்டி அவனை இந்த நாட்டுக்கு அரசனாக்கப் போகிறார். இதை உணராமல் நீ எனக்கு பரிசளிக்கிறாயே என்று கடிந்து கொண்டாள். ராமன் என் மூத்த மகன், என் அன்புக்கு உரியவன். அவன் மன்னனாவது தானே முறை. மூத்தவன் இருக்க இளையவர் யாரும் முடிசூட்ட முடியாதே, அது மரபு அல்லவே என்றாள் கைகேயி. கூனி மேலும் கோபமடைந்து, உனக்கு நீயே அழிவை தேடிக்கொள்ளாதே. ராமன் முடிசூடி அரசனாகிவிட்டால் இந்த கோசல் நாடு முழுவதும் அவனுக்கு சொந்தமாகிவிடும். அரண்மனையில் அவனது தாய் கோசலைக்கு அதிக அதிகாரம் வந்துவிடும். அவர்களது அனுமதி இல்லாமல் நீயோ உன் மகனோ எதுவும் செய்ய முடியாது. ராமனும் கோசலையும் சேர்ந்து கொண்டு உனக்கும் பரதனுக்கும் கொடுமைகள் செய்தால் நீ என்ன செய்வாய் என்று கேட்டாள். கூனியின் மதிகெட்ட அறிவுரை கைகேயியின் மனதை மாற்றிவிட்டது. குழப்பமடைந்தாள். கூனி சொல்வதும் சரி என்றே பட்டது அவளுக்கு. ராமன், தசரதன், கோசலை மீது கைகேயிக்கு பொறாமையும் ஆத்திரமும் உண்டாயிற்று. கூனி சரியான சமயத்தில் வந்து தன்னை விழிப்படையச் செய்து விட்டதாக எண்ணினாள். சரி, ராமனுடைய பட்டாபிஷேகத்தை நிறுத்த நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றாள் கூனியிடம். ராமனுக்கு முடிசூட்டக்கூடாது, பரதன் தான் முடிசூட்டப்பட வேண்டும். அதாவது பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க வேண்டும். அப்படியானால் ராமன் காட்டுக்கு போக வேண்டும். எப்படி? வழி இருக்கிறது, சொல். உன் கணவர் தசரதன் உன்னை நாடி உல்லாசம் தேடி வருகிற நேரத்தில் நீ அவரிடம் 2 வரங்கள் கேள். என்ன வரங்கள்? சொல்கிறேன். ஒன்று, பரதன் நாட்டுக்கு அரசனாக வேண்டும். மற்றொன்று, ராமன் 14 ஆண்டுகள் காட்டுக்கு போய் வசிக்க வேண்டும். இத்தனை நாள் பேசாமல் இருந்துவிட்டு இப்போது எனக்கு 2 வரங்கள் தரும்படி சத்தியம் செய்து கேட்டால்? இவை திடீர் வரங்கள் அல்ல. முன்பு ஒரு முறை நீ மன்னர் தசரதருக்கு போரில் உதவி செய்தாய். அதனால் அவர் மகிழ்ந்து உனக்கு 2 வரங்கள் தருவதாக சத்தியமளித்தார். அந்த 2 வரங்களை கேட்க இப்போது சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது, கேள். இப்படி கூறிவிட்டு கூனி பேசாது இருந்தாள். கூனி கூறியவற்றை கைகேயி மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்த்தாள். அவள் கூறியபடியே தசரதனிடம் 2 வரங்களை கேட்டு பெறுவது என்று முடிவுக்கு வந்தாள். பிறகு கூனியிடம், நீ சொன்னதுதான் சரி. ராமன் அரியணை ஏறிவிட்டால் பிறகு என் மகன் பரதன் கதி என்னாவது என்று நான் சிந்திக்கவில்லை. அது மட்டுமல்ல, ராமனுக்கும் சீதைக்கும் நானும் அல்லவா அடிமையாக வேண்டியிருக்கும். மன்னரிடம் இன்றே நீ கூறிய 2 வரங்களையும் கேட்பேன். தகுந்த நேரத்தில் நீ வந்து யோசனை சொன்னாய், நன்றி என்று கூறி அவளை அனுப்பி வைத்தாள் கைகேயி. ராமன் நாட்டுக்குள் இருந்தால் தனக்கு இடையூறு. அவன் காட்டுக்கு போய்விட்டால் ஒரு 14 ஆண்டுகள் அரண்மனையில் தாம் சுதந்திரமாக வாழலாம் என்று நினைத்தாள் கூனி. அவளது திட்டம் பலித்துவிட்டது. மாலை நேரம் வந்தது. வழக்கமாக அப்போது தன்னை அலங்கரித்து கொண்டு தசரதன் வரவுக்காக காத்திருப்பாள் கைகேயி. ஆனால் அன்று அவ்வாறு செய்யவில்லை. மாறாக தனது ஆபரணங்களை எல்லாம் கழற்றி நாலாபுறமும் வீசி எறிந்தாள். கூந்தலை விரித்து போட்டுக் கொண்டாள். கோபம் பொங்க கட்டிலை விட்டு தரையில் படுத்து கிடந்தாள். தசரதன் ராமனின் முடிசூட்டு விழாவிற்கு அன்றைய தினம் செய்துள்ள ஏற்பாடுகள் பற்றி தெரிவிக்க கைகேயி இருப்பிடத்திற்கு வந்தார். கைகேயி என்று ஆவலுடன் குரல் கொடுத்து கொண்டு வந்தவர் அங்கே அவள் கிடந்த கோலத்தைக் கண்டு திடுக்கிட்டார்.
பின்னர் அவளை மெல்ல நெருங்கி வந்து, கைகேயி, ஏன் இப்படி வருத்தமாக படுத்து கிடக்கிறாய்? என்ன ஆயிற்று சொல் என்று பதறினார். கைகேயி மிகுந்த துக்கத்தில் இருப்பவள் போல நடித்தாள். பின்னர் தசரதன் மீது கோபம் கொண்டவள் போல, ஒன்றும் பேசாதீர்கள், நீங்கள் ஓர வஞ்சனைக்காரர் என்றாள். என்னவாயிற்று? என் மேல் ஏன் இந்த கோபம்? புரியும்படி சொல். சில வருடங்களுக்கு முன்பு தாங்கள் எனக்கு ஏதேனும் 2 வரங்கள் உங்களிடம் நான் பெற்றுக்கொள்ள அனுமதி அளித்தீர்கள், நினைவிருக்கிறதா? ஆமாம். நீ சமயத்தில் செய்த உதவியை என் உயிருள்ளவரை எப்படி மறப்பேன்? சொல். இப்போது அந்த 2 வரங்களை பெற விரும்புகிறேன், தருவீர்களா? இதற்கு ஏன் இந்த வருத்தம், கோபம் எல்லாம்? உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், அதை கொடுப்பதற்கு தானே நான் இருக்கிறேன். கண்களில் ஆர்வம் மேலிட, என் மகன் பரதனுக்கு நீங்கள் முடிசூட்டி பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றாள். தசரதன் திடுக்கிட்டார். அவரை யோசிக்க விடக்கூடாது என்ற கருத்தில் கைகேயி, இது என் முதல் வரம். இரண்டாவது வரம், பரதன் அரியணையில் இருப்பதை ராமனால் சகித்து கொள்ள முடியாது. அதனால் ராமன் ஒரு 14 வருடங்கள் காட்டுக்கு சென்று வசிக்க வேண்டும் என்றாள். தசரதன் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. திகைத்து ஸ்தம்பித்து போய்விட்டார். கைகேயி, உனக்கு என்ன நேர்ந்து விட்டது? ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாய்? ராமன் அரியணைக்கு ஆசைப்படுபவன் அல்ல. ஆனால் அதற்கு உரிமை உள்ளவன் அவன்தானே. என் மகிழ்ச்சிக்காகவும் நாட்டு நலனுக்காகவும் தான் அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய விரும்புகிறேன். ஏன் என் மகன் பரதன் அரியணையில் அமரக்கூடாதா? ராமன் மீது பிரியம் உள்ளவள் நீ. இப்போது என் மகன் உன் மகன் என்று பிரித்து பேசுகிறாய். உன் நல்ல மனதை யாரோ கெடுத்து விட்டிருக்கிறார்கள். இல்லை, நீங்கள் ராமனை உயர்வாகவும் பரதனை தாழ்வாகவும் கருதுகிறீர்கள். இது அபாண்ட பேச்சு. ஒன்று செய்கிறேன், உன் விருப்பப்படியே பரதனுக்கே முடிசூட்டுகிறேன். அதனால் ராமன் வருந்த போவதில்லை. ஆனால் நான் உயிரையே வைத்திருக்கும் என் ராமனை, என் செல்வத்தை காட்டுக்கு போய் வசிக்க வேண்டும் என்று சொல்கிறாயே, என் நெஞ்சே வெடித்துவிடும் போலிருக்கிறது என்று மனம் பதறி பேசினார் மன்னர் தசரதன். இல்லை, நீங்கள் சத்தியம் மீறுகிறீர்கள், அது பாவம். எனக்கு அளித்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்குகிறீர்கள், அது மோசடி. அபலையான என்னை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் என்று கூறி ஓவென்று அழுதாள் கைகேயி. ராமனை காட்டுக்கு அனுப்ப வேண்டாம் என்று தசரதன் அழுது தொழுது கெஞ்சி பலமுறை மன்றாடியும் கைகேயி மனம் மாறவில்லை. நிலை குலைந்த தசரதன் துக்கம் மேலிட்டதால் மூர்ச்சையடைந்து கீழே விழுந்தார்.